வணக்கம். Maramandu சேனல் வியூவர்ஸுக்கு வணக்கம். என்னடா மரமண்டுங்கிறனா, நம்ம சேனல் பேரை சொல்லணும்ல, அதனால தான் Maramandu சேனலில் காமெடியெல்லாம் போட்டுட்ருக்கேன். நான் படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். அது உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லையா? எனக்கு வந்து படத்தில் வாய்ப்பு கொடுத்தது நம்ம நடிகர் செந்தில் சார் தான். ஆச்சரியமாக இருக்குது இல்லையா? எனக்கே ஆச்சரியம்தான். தேவி பகவதி ஃபிலிம்ஸ்னு ஒரு கம்பெனி. இவங்க வந்து மலையூர் மம்பட்டியான், நம்ம ஊர் நல்ல ஊர், அதில் ராமராஜனை கூட ஹீரோவாக ஆக்கியிருப்பாங்க. ஸோ அந்த கம்பெனியில் வந்து எனக்கு ரிலேஷன் வைங்களேன். ஒரு நாள் அது வந்து டி நகரில் இருக்குது. ஒரு மேரேஜை முடிச்சுட்டு அப்போ எனக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும். ரிலேஷன் மேரேஜுக்கு போயிட்டு அந்த ஒரு டிப் டாப்பான ட்ரெஸ்ஸோட அப்படி அவங்க கம்பெனிக்கு போகிறேன். மண்டபத்துக்கு பக்கத்தில் தான் சினிமா கம்பெனி. ஒரு ஏழு மணிக்கெல்லாம் அப்படி போகிறேன். சும்மா போய் பார்த்துட்டு வருவோமே அப்படி போனால் அங்கே செந்தில் சார்லாம் உட்காந்துருக்காங்க. பரபரப்பாக ஷூட்டிங் கிளம்புறாங்க, கேளம்பாக்கத்துக்கு கிளம்புறாங்க. டைரக்டர் யாருன்னா ஜீவபாலன். இவர் மணிவண்ணன்கிட்ட அசோசியேட்டாக நிறைய படம் பண்ணியிருக்காரு. அப்புறம் சுதந்திர நாட்டின் அடிமைகள், வளையல் சத்தம், இப்படி ஒரு நாலஞ்சு படம் பண்ணியிருக்காரு. இந்த படம் பேர் வந்து சம்சாரமே சரணம். பாக்யராஜ் மாதிரி வந்து டூப்ளிகேட் பாக்யராஜ் ஒருத்தர் வந்தார். அவர் பேர் யோகராஜ். அவர் ஒரு நாலஞ்சு படம் பண்ணார். இந்த படமும் அவர் ஹீரோவை பண்ணார். ஸோ அதுக்கு ஷூட்டிங் கிளம்புகிறதுக்கு ப்ரொடியூசரோட தோட்டம் வந்து கேளம்பாக்கத்தில் இருக்குது. அதுக்கு போகிறதுக்கு பரபரப்பாக இருக்காங்க. செந்தில் சாரும் வந்து ஆஃபீஸில் உட்காந்துருக்கார் தனியாக காரில் கிளம்புறதுக்கு. அப்போ நான் அப்படியே ஆஃபீஸில் நுழையிறேன். அந்த ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், லாஸ்ட் அசிஸ்டண்ட்டு, அவரை தான் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. சரி, அவரை பார்க்கறதுக்கு போனேன். அப்படியே செந்தில் என்னை பார்த்தாரு. போ வாப்பா தம்பி அப்படின்னு கூப்பிட்டாரு. போனேன். உடனே டைரக்டர் கூப்பிட்டாரு. ஏ ஜீவ போலாங்க வா, நம்ம அந்த மாப்பிள்ளை கேரக்டருக்கு இவனை வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ எனக்கு அங்கேயே ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சிருச்சு. நேராக கேளம்பாக்கம் போகிறோம். அதே காஸ்டியூம் தான், நல்ல சீன். அதாவது ஒரு மாதிரி வந்து இவருடைய அத்தை பொண்ணு, அவரை அவர் மேலே இவருக்கு வந்து ஒரு லவ். அதனால் யாராவது பொண்ணு பார்க்க வந்தாங்கன்னா அதை கெடுத்து விட்டுக்கிட்டே இருப்பார். ஏதாவது ஒரு தப்பாக சொல்லுவார். என்னோட சீன் எப்படின்னா, நாங்கள்லாம் ஃபேமிலியாக ஒரு முப்பது நாற்பது பேர் வந்து இவர் கிராமத்துக்கு மாதிரியே பொண்ணு பார்க்க வந்திருக்கிறோம். அந்த டைம் பார்த்தீங்கன்னா ராதாரவி வந்து வாந்தி எடுத்துக்கிட்டு இருப்பார் குடிச்சிட்டு. அதை வந்து பிடிச்சி தாங்களா கை தாங்களா படுக்க வச்சு வாமிட்லாம் கழுவி விட்டுக்கிட்டு அந்த மாதிரி இருப்பாங்க. எங்களை அங்கே கூட்டிகிட்டு போயிடுவார். கூப்பிட்டு போய் எங்கள் ஃபேமிலிகிட்ட காமிப்பார்.
பார் இந்த பொண்ணையா கல்யாணம் பண்ண வந்திருக்க, இப்போ அசிங்க அசிங்கமாக கேட்பார். இன்னொருத்தர் வச்சுருக்க பொண்ணை கல்யாணம் பண்ணுற மாப்பிள்ளைய நான் இப்போ தான் பார்த்துருக்கேன், உனக்கு கவர்மெண்ட்டில் சொல்லி அவார்டெல்லாம் வாங்கி தரேன் அப்படிலாம் பேசுவார். அந்த சீனை நான் காமிக்கிறேன் பாருங்களேன். அந்த டைம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இருபத்தி ரெண்டு வயசு. ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷனே நான் ஆர்டிஸ்டோட தான் இன்ட்ரோடக்ஷன் ஆனேன். நல்ல வாய்ப்பு இல்லையா? ஸோ அந்த சீனை இப்போ நான் உங்களுக்கு வந்து எடிட் பண்ணி போட்டு காமிக்கிறேன், அதையும் பாருங்கள்.
கட்டின பொண்டாட்டியோட குடும்பம் நடத்த வக்கீலாத பையன் நீ பேசுறியாடா? பொண்ணு பெத்தவங்களுக்கு தான்டா தெரியும் அதோட கஷ்ட நஷ்டம். அப்பா, மான ரோஷம் எனக்கு இருக்கு, அதனால நான் கிளம்புறேன். அதெல்லாம் உங்களுக்கு இல்லைன்னா நீங்க இங்கே நில்லுங்க. அப்படி போடுறா ராசா. ஏய், மான ரோஷம் ஒண்ணா என் கூட வாங்க.
செம்மரகலை படத்தில் வந்து சத்யராஜ் சாரு, அப்புறம் பாட்டுக்கு நான் அடிமை படத்தில் ராமராஜன், அப்படியே நிறையா படம். இப்போ வந்து சூதுகவ்வும் பார்ட் டூ, அதில் பார்த்தீங்கன்னா ராதாரவி சார், அப்புறம் நம்ம எம்எஸ் பாஸ்கர், கருணாகரன், இவங்க கூடலாம் நடிச்சிருக்கேன். இப்போ வெளியே வரப்போகுது அந்த படம். ஸோ இது அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணியிருக்கேன். இப்போ சமீபத்தில் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஏவிஎம்க்கு செந்தில் சார் வந்திருந்தார். நான் ஒரு ஷூட்டிங் விஷயமா வந்திருந்தேன், ஒரு டப்பிங் பேசுகிறதுக்கு. பார்த்தீங்கன்னா செந்தில் சார் வராருன்னாங்க. வந்து பார்த்து சந்தித்து அவர்கிட்ட இந்த விஷயத்த சொன்னேன். அது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்த சரியாக ஞாபகம் இல்லை அவருக்கு. அடடா அப்படியா, சம்சாரம் சரணம் படமா, நான் தான் வாய்ப்பு கொடுத்தேனா அப்புறம் நல்லா கேட்டார். ஸோ அவர் கூட சந்தித்து ஒரு சின்ன வீடியோவும் எடுத்தேன், அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
Ready sir. Thank you sir. Thank you.
அவங்க படம் அவங்க கூட தான் முதல்ல நடிச்சிருக்கேன் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இதை விட பெரிய கூத்து என்னென்னா, ஷூட்டிங் நடக்கிற டைமில் நான் ஒரு புது ஆர்டிஸ்ட்டு, பக்கத்தில் ஒரு சேரை போட்டு என்னை பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டாரு. சார் அவருக்கு மேக்கப் போட வரான், அப்படியே ஒரு டவல் அப்படி வச்சுருக்கான். சார் மேக்கப் போட்டுடலாமா அப்படின்னு கேட்குறான். இவரில் இரு இல்லையா பேசிக்கிட்டு இருக்கல அப்படிங்கிற அப்படியே அப்படி டவலோட வெயிட் பண்ணுறான். அப்புறம் ஏன்ட்ட சொன்னார், தம்பி போய் டச் பண்ணிட்டு வந்துடுங்க அப்படின்னாரு. சரி நான் போயிட்டேன். அங்கே போனால் ஒரு சின்ன அந்த அப்படி வச்சுருக்கான் ஸ்பாஞ்சு, எடுத்து ரெண்டு தட்டு இப்படி தட்டுறான், சவுத்தில் அடிக்கிற மாதிரி அடிக்கிறான். சரி ஏதோ புதுமுகம் அப்படி தான் பண்ணுவானுங்க போல, இல்லை இதான் மேக்கப்புன்னு நான் நினச்சிக்கிட்டேன். இங்கே வந்தவொடனே கேட்குறாரு, என்ன தம்பி பவுடரில் ரெண்டு தட்டு தட்டியிருப்பானே அப்படிங்கிறாரு. ஆமாம் சார்ன்னு, புதுசானா அப்படி தாண்டா பண்ணுவாங்க, சரி இவனை நான் போட்டு விட சொல்கிறேன் அப்படின்னு அவருக்கு போட வந்த மேக்கப் மேனை வச்சு லைட்டாக மேக்கப் போட்டு அவ்வளோ தூரம் பண்ணார். மத்தியானம் சாப்பாடு அவர் கூட தான் சாப்பிட்டேன்.
ஸோ அந்த மாதிரி அவர் வந்து நம்ம வந்து பண்ணணும்னு அவசியமே இல்லை, எனக்கு புதுமுகம் தானே. ஸோ அவ்வளோ தூரம் பண்ணார் செந்தில் சார். ஸோ நீங்கள் அந்த வீடியோவும் பாருங்கள், இந்த வீடியோவும் பாருங்கள். ஓகேயா? நன்றி, வணக்கம்.